வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்கா பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகப் பெருமானுடைய பரிபூரண அருளாலும் சுப்பிரமணியர் திருச்செந்தூர் ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தாலும் எல்லோரும் நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவில் தை மாதம் 12 ராசி அன்பர்களுக்கான பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு நாள் வீடியோவாக நம்ம சேனல்ல பதிவாகும். ஏற்கனவே ஜோதி மணி ஓசை என்ற யூடியூப் சேனல் இருக்கு. இது வந்து நம்ம வந்து சோழி பிரசனம் தினப்பலன் போறதுக்கான தனி ஒரு யூடியூப் சேனல் இது. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுல வந்து சோழி ஆரூடத்தில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய பலன்கள் நம்ம வந்து பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த தை மாதம், அதாவது குரோதி ஆண்டு தை மாதம் 2025. இந்த தை மாதம் சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, மேசராசி அன்பர்களுக்கு இந்த தை மாசம் எப்படிப்பட்ட நல்ல வழி பிறக்க போறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா, மேச ராசி மேச லக்கணம், இந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி லக்கணத்துல பிறந்திருந்தாலும் சரி, நம்ம பார்க்க வேண்டியது முதல் விஷயம் அந்த நட்சத்திரம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பலன் பார்க்க போறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியாக இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு எந்த ராசியா இருக்கட்டும், மேஷ லக்கணம், அந்த லக்கணம் வாங்கின நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கும், அது வந்து அஸ்வினியாக இருந்தாலும் சரி. அப்ப மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்கணம், லக்கணம் வாங்கின புள்ளி, அதாவது லக்கணம் பெற்ற நட்சத்திரம் அஸ்வினி, இதற்கான பலன் பார்ப்போம். இந்த தை மாதம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைய வேண்டும். நானும் வாராகி மகா பிரத்யங்கிரா தேவிட்ட உங்கள் எல்லோருக்காகவும் நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நல்லா இருந்தா கண்டிப்பா நானும் நல்லா இருப்பேன் இல்லையா? ஏன்னா உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் எந்த அளவுக்கு கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு என்னுடைய பேரும் அம்பாள் வாராகி பிரத்யங்கிரா தேவியுடைய அனுகிரகத்தால ஒரு 4 பேருக்கு போய் சேரும். அவங்க மூலியமா நமக்கு ஜாதகம் பார்க்கவோ பிரசங்கம் பார்க்கவோ வருவாங்க. அதற்கு மக்களாகி கூடிய நீங்க தான் எனக்கு முதல் கடவுள். சரி, இந்த தை மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி அன்பர்கள், மேஷ லக்கணம் அஸ்வினி நட்சத்திரம் பெற்ற சாரம் பெற்றவர்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா ஏதாவது ஒரு புதிய அசையா பொருள் வாங்குறதுக்கோ இல்லை ஒரு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா, இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுக்கான வழி உங்களுக்கு பிறக்கிறது. இந்த தை மாசத்துல நீங்க அதை வந்து ஆரம்பிச்சு அப்படின்னா ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை இடம் வாங்குறதுக்கு பிளான் போறதாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு அசையா பொருளை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம், மேச லக்கண அஸ்வினி நட்சத்திரமா பெற்ற அந்த லக்கணங்களும் பலமாக இருக்கு. மண் யோகமும் மன யோகமும் உங்களுக்கு உண்டு. ஆணாக இருந்தா மனைவி யோகமும், அதாவது திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு மனைவி யோகமும், பெண்ணாக இருந்தால் கணவர் யோகமும் கலத்திரத்திலே யோகம் பெறுகிறக்கூடிய அற்புதமான இந்த மாதம் அமைகிறது. அனைத்து உங்களுக்கு தடையாக இருந்து தொந்தரவு கொடுத்த அனைத்தும் விலகி நல்லதெல்லாம் உங்களுக்கு இந்த தை பிறக்கும் போது பிறந்து அதுவும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதம் உங்களுக்கு துவக்கமான மாதமாக இருக்கு. மேசராசி அன்பர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, மேச லக்கணமாக இருப்பவர்களுக்கு, அந்த நட்சத்திரம் பெற்றவர்களுக்கான பலன். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மேஷ லக்கணமாக இருந்தால் உங்கள் லக்கணம் பெற்ற நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கான இந்த தை மாத பலன். இந்த மாதத்திலே எப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லாம் இவர்களுக்கு நடக்க உள்ளது. அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் போது நல்ல செய்திகள், ஒரு நல்லது நடக்கட்டுமே, அப்படிப்பட்ட ஒரு நல்லதை நம்ம சொல்லும் போது அவங்க காதால கேட்கும் போது அந்த சந்தோஷம் அவங்களுக்கு உண்மையாகட்டுமே. சரி, இந்த தை பிறந்தா வழி பிறக்கும் மேசராசி பரணி நட்சத்திரமும் மேஷ லக்கணம் வாங்கிய நட்சத்திரம் பரணியாக இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கு? அதேதான் மனயோகம், மண் யோகம், திருமண யோகம். வாழ்க்கையில உங்களுக்கு தேவை என்ன, அந்த வயசுக்கு ஏற்றவாறு என்ன தேவை எண்ணி நீங்க கொண்டிருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக நிறைவேற போகுது. காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலம் உண்டாக போகுது. மாற்றம் இல்லை, பயம் இல்லை. இந்த தை பிறந்தா வழி பிறக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை? கவலையே படாதீங்க. பரணி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்களும் சரி, மேஷ லக்கணமாக இருந்து பரணி நட்சத்திரம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்விலே உயர்வு, நினைத்த காரியம், அசையா பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த தை பிறந்தா வழி பிறகுல பிள்ளையார் சொல்லி போட போறீங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய இந்த ராசியில் பிறந்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு தை மாதம் நல்ல பலனாக அமைகிறது. பிறந்தால் வழி பிறக்கும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசி. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த ஒரு பாதம் தான் மேச ராசியில இருக்கும். அதே மேஷ லக்கணத்தில் அந்த கிருத்திகை நட்சத்திரம் பெற்ற நட்சத்திர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன். இந்த தை பிறந்தா வழி பிறக்கும் எப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பிரசங்கத்துல பார்க்கலாம்.
தடுமாறாம இருக்கணும் இந்த மாசம். ஆசை வார்த்தைகளை கண்டு ஏமாறக்கூடாது, சரிங்களா? அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. 2 முறை உங்களுக்கு எல்லை கோட்டை விட்டு தாண்டி போகுது, அதனால அவசர முடிவு எடுக்கக்கூடாது இந்த மாசத்துல. ஆனா உங்களுக்கு வந்திருக்கிறது குலதெய்வ ஆசீர்வாதம். உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நிறைவேற்றக்கூடிய சக்தியை கொடுக்க போதுங்க. அவசரம் இருக்கக்கூடாது. அவசரப்படாம நீங்க ஒரு காரியத்துல இறங்கி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த தை மாதத்தினுடைய பலன் உங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுது. கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும், மேஷ லக்கணம் கிருத்திகை நட்சத்திரம் பெற்ற லக்கணம் அந்த 1ஆம் பாதத்தில் தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கான அற்புதமான பலன். அவசரப்படாம இருந்தாலே போதும், காரியம் வெற்றி. இந்த தை பிறந்தா வழி பிறக்கும். அப்படிப்பட்ட இந்த யோகத்துல மேசராசி அன்பர்களுக்கு, பொதுவாகவே மேச லக்கண அன்பர்களுக்கும் பலன் நல்ல பலனாகவே நமக்கு பிரசங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இது தெய்வ வாக்கு. நான் ஒரு ஜோசியம் பார்த்தோ கோச்சார பலன் பார்த்தோ சொல்லலை. நம்ம சோழி பிரசங்கத்துல எந்த ஒளிமறைவும் இருக்கக்கூடாது. என்ன கொடுக்கிறதோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். சரியில்லை அப்படின்னா அதுக்கான வழிமுறைகளையும் நம்ம கேட்டு சொல்லலாம். ஆனா மேசராசி அன்பர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்து ஜெயிக்கக்கூடிய இந்த மாத துவக்கம் உங்களுக்கு வருகிறது அப்படிங்கிறத காட்டியிருக்கு. இந்த தை மாதத்துல நீங்க எதை வேணுமானோ நல்ல காரியத்தை முடிவெடுங்க, பேசுங்க, உங்களுக்கு காரியம் வெற்றி ஆயிரும். நினைச்சது நடக்க போகுது இல்லையா? குலதெய்வ ஆசீர்வாதத்தாலையும் நீங்க உங்களுடைய முயற்சியாலையும் ஜாக்பாட் உங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். தை பிறந்தா வழி பிறக்க எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில இந்த மேசராசி அன்பர்களும் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான இந்த தை மாத பிறப்பு அற்புதமா இருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே லைக் பண்ணுங்க, உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீ, இப்போ தான் நான் போட்டிருக்கேன் இந்த முதல் வீடியோ தான். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் வேணும். உங்களுடைய பொன்னான அந்த கையால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்த ஒரு நல்ல தகவல் கண்டிப்பாக சோழி பிரசங்கத்தில் கேட்போம். பிரசங்கம் பார்க்கறதுக்கு நேரடியாக வந்து நம்மகிட்ட பார்க்குறாங்க. இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் தெரியாதவங்களுக்கு இது போய் ஒரு அளவுக்கு சேரட்டுமே, மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்கட்டுமே. ஒரு பிரசங்கத்தில் ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போது அவங்க கேட்கும் போது சொன்னாலே அந்த செவியால் கேட்கும் போது அந்த ஆனந்த சந்தோஷம் அவங்களுக்கு உண்மையாக மாறட்டுமே.
வாழ்க்கையில் நல்லதை சொல்லுவோமே, ஜெயிக்கட்டும், கண்டிப்பா நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும், எல்லா பிள்ளைங்க கல்யாணம் காட்சி பார்க்கணும், எல்லா பேர குழந்தையும் பார்க்கணும், எல்லாருக்கும் ஆசை தானே. அந்த ஆசை நிறைவேறட்டும். ஒரு வாக்கு ஒரு முறைக்கு இருமுறை நல்ல வாக்கு சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அந்த வாக்கு ஒரு முறையாவது பலித்து விடும், ஜெயிச்சிருவீங்க, அது உண்மையாயிரும். அப்படி அந்த ஆத்மார்த்தமா சொல்லக்கூடிய வார்த்தைகள், பிரசங்கத்திலிருந்து தெய்வ வார்த்தைகள், அந்த வாக்கு சொல்லும் போது அந்த அந்த வார்த்தை உங்களுக்கு ஜெயமாகட்டும், உண்மையாகட்டும், சத்தியமாகட்டும். வாராகி பிரத்யங்கிரா தேவியுடைய அருள் பரிபூரணமும் உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்கள் ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.